ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கிரகப்பிரவேசம் அன்னைக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாய் வீட்டு சீதனமாக என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாய் வீட்டு சீதனமாக கட்டாயம் விளக்கு இருக்கணும். அது எந்த மாதிரியான விளக்காக இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்காக இருக்கட்டும், பித்தளை விளக்காக இருக்கட்டும், அகல் விளக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே தாய் வீட்டு சீதனமாக விளக்கு கட்டாயம் கொடுக்கணும். அதே மாதிரி அரிசி, உப்பு, பருப்பு, தவிடு இது எல்லாமே சேர்த்து அதோடு கொடுக்கணும். அதுக்கப்புறமா மாடு உள்ளே விடுற அந்த சாங்கியை முடிச்சுட்டு ஐயர் அவருடைய வேலையை பார்த்துட்ருக்காரு. இப்போது தாய் வீட்டு சீதனமாக அந்த பெண்ணுக்கு, அந்த வீட்டு மாப்பிள்ளைக்கு புடவை, வேட்டி, சட்டை இது எல்லாமே கொடுப்பாங்க. பெண்ணுடைய அப்பா அம்மா இருந்தால் அவங்க கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய சகோதரர்கள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்களுடைய சகோதரர் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி வெறும் வயிற்றோட எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணணும் ஃபங்க்ஷனு அப்படின்றதுக்காகவும் சாக்லேட் கொடுத்துருக்காங்க. அந்த சாக்லேட் சாப்பிட்டுட்டு அந்த சீரை அவங்க வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு ஏற்கனவே போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்துடுவாங்க. இப்போ அதுக்காக போயிட்டு போட்டுட்டு வரத்துக்காக போகிறாங்க. அதே மாதிரி அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. இவங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸு தான் இப்போ போட்டுட்டு வந்து மனையில் உட்காந்து சடங்குகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு மனையில் உட்கார்றாங்க. இவங்களுக்கு 2 பசங்க. இந்த 2 பசங்களும் மனையில் உட்கார்றாங்க. இந்த இடத்துல தாய் வீட்டு சீதனமாக என்ன வரும் அப்படின்னா, இவங்களுக்கு போடுற பூ மாலை கூட இந்த தாய் வீட்டு சீதனத்தில் வந்துடும். மொத்தம் 5 மாலை வாங்கியிருந்தாங்க. இவங்க 2 பேருக்கு மாலை, அதுக்கப்புறம் இவங்களுக்கு 2 பேர் 2 பசங்க இல்லையா, அந்த 2 பசங்க ஒருத்தருக்கு மேரேஜ் ஆகிருந்தது, அவங்களுடைய மனைவிக்கும் சேர்த்து மொத்தம் 5 மாலை வாங்கியிருந்தாங்க. இதுவுமே வந்து தாய் வீட்டு சீதனத்தில் வரும். அவருக்கு மாலை போட்டுட்டு இவர் வந்து அவருடைய மனைவிக்கு மாலை போடுவார். அதே மாதிரி பசங்களுக்கும் மாலை போட்டு விடுறாங்க.
இவங்க வந்து ரெண்டாவது பையன். இந்த பையனுக்கு திருமணம் ஆகலை, அதனால் அவன் தனியாக உட்காந்துட்ருக்கான். இவனுக்கும் மாலை போடுறாங்க தாய் வீட்டு சீதனமாக. அதே மாதிரி அந்த பெரிய பையன் அவங்களுடைய மனைவி இவங்களுக்கும் மாலை கொடுக்குறாங்க. இது எல்லாமே இந்த தாய் வீட்டு சீதனத்தில் வந்துடும். அதுக்கு அடுத்தமாக சடங்குகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து இவங்களுக்கு தாய் வீட்டு சீதனமாக என்ன வரும் அப்படின்னா, அந்த சீர்வரிசை இருக்கு இல்லையா, அந்த சீர்வரிசை தட்டு தாய் வீட்டு சீதனமாக வரும். அவங்க அவங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி சீர்வரிசை அமையும். ஒவ்வொருத்தரும் வந்து நகை கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து வெறும் சீர்வரிசை மட்டுமே கொடுத்து முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி சீர்வரிசை தட்டு இருக்கும். அந்த தட்டு கூட நிறைய வசதி இருந்தாங்கன்னா 21 தட்டு, 16 தட்டு அந்த மாதிரி வைப்பாங்க. வசதி இல்லாதவங்க 7 தட்டு, 9 தட்டு கூட வைக்கலாம். அவங்கவுங்களுடைய வசதிக்கேற்ற மாதிரி. அதில் இருக்கிற பழங்களும் நட்ஸும் கூட மாறும். இப்போ சில பேர் பாதாம், பிஸ்தா இந்த மாதிரியும் வைப்பாங்க. சில பேர் பழங்கள் வரைக்கும் அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன பழங்கள் கிடைக்குதோ, எது மலிவாக இருக்கோ அந்த மாதிரியும் வைப்பாங்க. இதெல்லாமே அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி சீதனமாக வைக்கிறது தான். இவங்க இது எல்லாமே சீதனமாக சீர்வரிசை தட்டில் வச்சுருக்காங்க. அடுத்து இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா, பிறந்த வீட்டு சீர்வரிசையில் அன்னைக்கு காய்ச்சுற பால், அதுக்கான பால் சொம்பு, இது எல்லாமே இவங்களோடது தான். இப்போ ஐயர் வந்து ஓமக்குச்சி வளர்க்குறாரு இல்லையா, இந்த ஓமத்திலிருந்து குச்சிகள் எடுத்து தான் அடுப்பை வந்து பற்ற வைக்கிறாங்க. இப்போ இவங்க வீட்டில் பிறந்த பெண்ணு தான் அந்த அடுப்பை பற்ற வைக்கணும். கற்பூரம் ஏற்றிட்டு அங்கிருந்த குச்சிகளை கொண்டு வந்து தான் விறகு வச்சு அடுப்பை பற்ற வச்சிட்ருக்காங்க. இதில் வந்து தாய் வீட்டு சீதனமாக பால் சொம்பு வரும். அதே மாதிரி 5 சுமங்கலி பெண்கள் வந்து பால் ஊற்றி பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ 5 சுமங்கலி பெண்கள் 5 பால் பாக்கெட்டு அதில் வந்து ஒவ்வொருத்தராக ஊற்றுறாங்க. எல்லாருமே ஊற்றி ஒவ்வொருத்தராக ஊற்றிட்டுருக்காங்க.
5 பேர் ஊற்றியாச்சு. அவங்க வந்து சம்பிரதாயத்துக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து குழந்தைங்க தான் அந்த அந்த குச்சிகளை வச்சு அடுப்பு அணையாமல் எரிச்சிட்ருக்காங்க. பால் பொங்குதா அப்படின்னு அப்பப்போ பார்த்துட்டும் இருக்காங்க. பால் பொங்கி வர தருணம் வந்துருச்சு. எப்போவுமே பால் வந்து கிழக்கு முகமாக பொங்கி வரலாம். அதே மாதிரி தென்மேற்கு மூலையில் கூட பொங்கி வரலாம். தென்மேற்கு திசையில் தான் இந்த வீட்டில் பொங்கி வருது. குபேரனுடைய ஆட்சி தென்மேற்கு திசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுபமாக நல்லா பொங்கி வந்திருக்கு. இது நைட்டு டைனிங் ஹாலு. நிறைய ஃபுட்டு வந்து மிச்சமாயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற ஆர்ஃபனேஜுக்கு சொல்லியிருந்தாங்க ஃபுட்டு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி நிறைய முகூர்த்த நாள் அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து நிறைய ஃபுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற ஃபுட்டு எல்லாமே பாதிக்கு மேலே மிச்சம் ஆகிட்டு இருந்தது இல்லையா, அது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டோம். யாராவது சாப்பிடட்டுமே அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அதை வந்து கொடுத்தாங்க. அங்கே இருக்கிறவங்க, பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப லேட்டாக கொடுத்தாலும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க இல்லையா, அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, டிஃபன் பாக்ஸில் போட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. தெரிஞ்சவங்களுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்து யாராவது சாப்பிட்டா போதும், காலியானா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்ததும் போக நிறைய ஃபுட்டு இருந்தது. இது எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே நிறைய மாடுங்கள்லாம் இருந்துச்சு. அந்த பக்கத்தில் மாடுங்கள்லாம் தெருவுலலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாடுங்கள்லாம் நிறையா இருந்தது. அந்த மாடுங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்தாங்க. பொரியல், சாப்பாடு, தயிர், ரசம் எல்லாமே வந்து கலந்தும் கொடுத்துருந்தாங்க, தனித்தனியாகவும் வச்சுருந்தாங்க. அந்த மாடுகளும் நல்லா சாப்பிட்டு போச்சு. அதுவுமே ரொம்ப திருப்தியாக இருந்தது. எந்த ஒரு ஃபுட்டும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. மனுஷங்க தான் சாப்பிட்ணுமா என்ன, விலங்குகள் கூட சாப்பிட்லாம்ல. அதனால் இவ்வளோ சாப்பாடு மிச்சமானது எல்லாமே கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் அதை வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அங்கே வர்ற ஆடு மாடுகளுக்கும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த மாடு மாடுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு வயிறார மாடுகளும் தூங்க போயிடுச்சு. நாங்களும் அடுத்த நாள் காலையில் கிரகப்பிரவேசத்துக்காக மறுபடியும் எங்களை நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு கிரகப்பிரவேசத்தில் கலந்துக்கிட்டோம். ரொம்பவே சந்தோஷமான தருணம் இது.